கிறிஸ்து பிறப்பு பாடல். மண்ணில் வாழும் மாந்தர் தேடி விண்ணில் ஆளும் வேந்தர் வந்தீர். மண்ணில் வாழும் மாந்தர் தேடி விண்ணில் ஆளும் வேந்தர் வந்தீர். மாட்சி மலிய வீழ்ச்சி அழிய, மாட்சி மலிய வீழ்ச்சி அழிய ஆட்சி வல்ல ஆயர் வந்தீர். மண்ணில் வாழும் மாந்தர் தேடி விண்ணில் ஆளும் வேந்தர் வந்தீர். பூவோ பொழிலோ மணக்கும் புகையோ நாவால் இசைக்கும் நலமாம் பாட்டோ. பூவோ பொழிலோ மணக்கும் புகையோ நாவால் இசைக்கும் நலமாம் பாட்டோ. ஓதும் வேதம் ஒலிக்கும் முரசம், ஓதும் வேதம் ஒலிக்கும் முரசம் ஏதும் இல்லை இறையை ஏற்க. மண்ணில் வாழும் மாந்தர் தேடி விண்ணில் ஆளும் வேந்தர் வந்தீர். வாடும் மாந்தர் வருத்தம் போக்க நாடும் கடவுள் நயந்து வந்தீர். வாடும் மைந்தர் வருத்தம் போக்க நாடும் கடவுள் நயந்து வந்தீர். ஆடும் மாடும் அயர்ந்து தூங்கும், ஆடும் மாடும் அயர்ந்து தூங்கும் கூடம் ஒன்றில் கோயில் கொண்டீர். வாழும் மாந்தர் தேடி விண்ணில் ஆளும் வேந்தர் வந்தீர். வீடு வாசல் ஏதும் இல்லா வறியோர் வாழ்வில் பங்கு கொள்ள. வீடும் வாசல் ஏதும் இல்லா வறியோர் வாழ்வில் பங்கு கொள்ள. மேடு பள்ளம் குப்பை கூடம், மேடு பள்ளம் குப்பை கூடம் மலிந்த தொழுவம் தேடி வந்தீர். மண்ணில் வாழும் மாந்தர் தேடி விண்ணில் ஆடும் வேந்தர் வந்தீர். பாவச்சேற்றில் புரண்டு தவிப்போர் சாவின் பிடியில் சிக்கி மருள்வோர். பாவச்சேற்றில் புரண்டு தவிப்போர் சாவின் பிடியில் சிக்கி மருள்வோர். மீளும் வழியை காட்ட விரும்பி, மீளும் வழியை காட்ட விரும்பி பாழும் உலகில் சேயாய் வந்தீர். மண்ணில் வாழும் மாந்தர் தேடி விண்ணில் ஆழும் வேந்தர் வந்தீர். மண்ணில் வாழும் மாந்தர் தேடி விண்ணில் ஆழும் வேந்தர் வந்தீர். கிறிஸ்து பிறப்பு பாடல். மண்.